பாமகவில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு காரணம் அன்புமணி மட்டுமே என செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜி கே மணி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அன்புமணியை இளம் வயதில் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் பாமக நிறுவனர் ராமதாஸ். அன்புமணி மத்திய அமைச்சராக கூடாது என உறுதியாக இருந்தார் ஜே குரு. அன்புமணியின் செயல்பாடுகளால் கண்ணீர் வடித்தார் ராமதாஸ். ராமதாஸ் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அன்புமணி பேசியிருக்கிறார். அன்புமணி மனசாட்சியோடு பேச வேண்டும். அன்புமணியால் பாமகவுக்கு ஏற்பட்ட சோதனை நெருக்கடி சொல்லி மாளாது. என் அப்பாவுக்கு அடுத்ததாக உங்களை நினைக்கிறேன் என அன்புமணி கூறினார். பாமகவில் ஏற்பட்டுள்ள பிளவிற்கு நான் காரணம் என பேசியிருக்கிறார் அன்புமணி. பாமகவில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணம் அன்புமணி மட்டுமே. மனதளவில் கூட துரோகம் நினைக்காத என்னை துரோகி என்று அன்புமணி பேசுகிறார். இது மிகவும் வருத்தமாக உள்ளது. அன்புமணிக்கு நான் ஒருபோதும் துரோகம் செய்யவில்லை. அன்புமணிக்கு தேர்தலில் சீட் அளிக்க வேண்டும் என்று பேசியவன் நான். அன்புமணியை மத்திய அமைச்சராக வேண்டும் என ராமதாஸிடம் பேசினேன். மாவட்டம் தோறும் அன்புமணியை அழைத்து சென்று அறிமுகப்படுத்தினேன். தந்தையையும் மகனையும் பிரித்து விட்டதாக மனசாட்சி இல்லாமல் அன்புமணி பேசுகிறார். பாமக நிறுவனர் ராமதாஸை கொல்லுங்கள் என பதிவிட்டவரை கூப்பிட்டு அன்புமணி பாராட்டினார். ராமதாசுடன் இருப்பவர்கள் துரோகி என அன்புமணி அவமானப்படுத்துகிறார். கட்சியில் இருந்த மூத்தவர்களை கடுமையாக அவமானப்படுத்தியவர் அன்புமணி. அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமியை கூட கடுமையாக அன்புமணி விமர்சித்தார். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை கெடுத்தது நான் தான் என்றும் அன்புமணி அவதூறாக பேசினார். ஆட்சி மாற்றம் காரணமாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைக்காமல் போனதற்கு நான் எப்படி காரணமானேன்? ராமதாசும் அன்புமணியும் ஒன்றாக இணைவார்கள் எனில் கட்சியை விட்டு வெளியேற தயார். நானும் எனது குடும்பத்தினரும் கட்சியை விட்டு வெளியேற தயார். ராமதாஸ் அன்புமணி இணைவதற்காக பாமகவிலிருந்து விலகுவதுடன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செய்யவும் தயார். துரோகிகள் என அன்புமணி கருதும் அனைவரும் கட்சியை விட்டு வெளியேற தயாராக இருக்கிறார்கள் என்று கூறினார். இதற்கு அன்புமணி என்ன பதில் சொல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.